வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தில் இலங்கையருக்கு ஏற்பட்ட துயரம் நீதிகள் இன்னும் கிடைக்கவில்லை. குவைத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இலங்கையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் தாயகம் திரும்பியிருக்கின்றார். ராஜாங்கனை பகுதியினைச் சேர்ந்த வசிப்பிடமாக கொண்ட சகாரா லக்ஷ்மண் திலகரத்ன என்ற இலங்கையர் இவ்வாறு கடுமையான பாதிப்புக்கு இலக்காகியிருந்தார். குவைத்தில் சிற்றுண்டிச்சாலை உணவக விநியோகம் ஒன்றில் இவர் ஒரு டெலிவரி ஓட்டுநராக பணியாற்றி வந்திருக்கின்றார். உணவு விநியோக பணியில் ஈடுபட்டிருந்த போது துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. சிற்றுண்டிச்சாலை வந்த குவைத் நாட்டவர் ஒருவர் உணவு தாமதமாக வந்த காரணத்தினால் ஆத்திரமடைந்து நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இலங்கையரை இன்றைய தினம் தாயகம் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். கடந்த ஜனவரி மாதம் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தாலும் இதுவரை வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றிருந்தாலும் இவருக்குரிய நஷ்ட ஈடுகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. கடந்த ஜனவரி மாதம் வேலைக்கு வந்த இடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. பெரும்பாலும் உயிர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சைகள் பெற்ற நிலையில் சிகிச்சை பெற்று இன்று தாயகம் திரும்பியிருக்கின்றார். இதுவரை எந்தவித நட்டஈடும் வழங்கப்படவில்லை என்றும் எவ்வித பணமும் இன்றியே தாயகம் திரும்பியிருக்கின்ற விடயம் வேதனைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இதுவோ ஒரு பிலிப்பைன்ஸ் நாட்டவரோ அல்லது இந்திய நாட்டவர் என்றால் கண்டிப்பாக தூதரகம் தலையிட்டு அவருக்குரிய நஷ்ட ஈடுகளையும் இழப்புகளையும் பெற்றுக்கொண்டு தாயகம் திரும்பியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்க விடயங்களில் ஒன்று. விசிட் வீசா காலம் முடிவடைந்தும் குவைத் நாட்டில் அதிக நாள் தங்கிய நபர்களை அவர்களுடைய ஸ்பான்சர்களையும் நாடு கடத்துகின்றது குவைத் அரசாங்கம். குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் ஸ்பான்சர்களின் செல்லுபடியாகும் விசா இருந்த போதிலும் விசிட் விசாவை அதிகமாக தங்கியதற்காக பல தனிநபர்களையும் அவர்களது ஸ்பான்சர்களையும் நாடு கடத்தியிருக்கின்றார்கள். குடும்ப வருகைக்கான விசா வகைகளின் கீழ் குடும்பங்கள் அதிக காலம் தங்கியிருப்பதை முன்னிலைப்படுத்தி மீறுபவர்களை குடியிருப்பு விவகாரத்துறையினர் இன்று கைது செய்தனர். ஸ்பான்சர்கள் விசா நிபந்தனைகளுக்கு இணங்காத காரணத்தினால் மனைவிகள், கணவன்மார்கள், குழந்தைகள் உட்பட சம்பந்தப்பட்ட அனைவரையும் நாடு கடத்துவதற்கான சட்ட நடவடிக்கையை அமைச்சு எடுத்திருக்கின்றது. விசா சட்டங்களின் கடுமையான அமலாக்கத்தை அமைச்சு வலியுறுத்தி வருவதுடன் சட்ட ரீதியான விளைவுகளை தவிர்க்க பார்வையர்கள் தங்கள் விசா விதிமுறைகளை கடைபிடிக்குமாறும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. குவைத்தில் குடிமகன் வீட்டில் பணியாற்றிக் கொண்டிருந்த வீட்டு பணிப்பெண்ணை கடத்திய குற்றத்தின் அடிப்படையில் பிரதான 4 நபர்களை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றனர்.
வீட்டுப்பணி பெண்கள், அதாவது வீட்டுப்பணி தொழிலாளர்களை அவர்களது ஸ்பான்சர்களில் வீடுகளிலிருந்து கடத்தியதன் அடிப்படையில் ஒரு டாக்ஸி டிரைவர் உட்பட ஆசிய நாடுகளைச் சேர்ந்த 4 பேர் கைது செய்யப்பட்டனர். குற்றப்புலனாய்வு பொது திணைக்களம், குறிப்பாக குற்றப்புலனாய்வு துணைவினர் உரிமை திணைக்களம் கைதுகளை மேற்கொண்டதாகவும் பிரதான சந்தேக நபர்கள் சட்டத்தை மீறி சட்டவிரோதமாக பல மணி நேர அடிப்படையில் தொழிலாளர்களை மீண்டும் பணியில் அமர்த்துவதில் ஈடுபட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுகின்றனர். குவைத்தில் பெரும்பாலான வீடுகளில் இதுபோன்ற சம்பவங்கள் தான் நடக்கின்றன. உண்மையில் குவைத்தை பொறுத்தமட்டில் ஒரு வீட்டில் பணியாற்ற வந்தவர் ஒரு வீட்டில் மட்டும்தான் பணியாற்ற வேண்டும். சில முதலாளிமார் வேறு வீடுகளில் பணியாற்ற விடுவதும் வழக்கத்துக்கு மாறாக நடக்கின்ற சம்பவங்களும் இருக்கின்றன. ஒரு வீட்டில் பணியாற்றுவார்கள், 2-3 வீடுகளிலும் பணியாற்றுவார்கள். ஆனால் ஒரு வீட்டுக்குரிய சம்பளம் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. இதுவும் ஒரு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு புறம்பான செயலென்றே கருதப்படுகிறது. ஆனால் இன்று கைது செய்யப்பட்டவர்கள் அவ்வாறு அல்ல. குவைத்தினுடைய முபாரக்கியா சந்தையில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கெட்டுப்போன மீன்கள், மாசுபட்ட இறைச்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. குவைத்து மற்றும் உணவு ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையகம் முபாரக்கியா சந்தைகளில் ஆய்வு நடத்தியதில் பல விதிமுறைகள் கண்டறியப்பட்டன. கெட்டுப்போன மீன்கள், மாசுபட்ட இறைச்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டு அளிக்கப்பட்டிருக்கின்றன. 262 கிலோ கெட்டுப்போன மீன், 25 கிலோ கரைபடிந்த இறைச்சிகள் அளித்ததாகவும் 26 வெவ்வேறு மிதிர்கள் வெளியிடப்பட்டிருப்பதாகவும் உணவு ஆணையகம் மேற்கோள் காட்டி அரபு நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. குவைத்தில் நாடு கடத்தல் சிறைக்கான புதிய கட்டடம் அக்டோபர் மாதம் தொடக்கத்தில் தயாராகிவிடும். குவைத்தில் நாடு கடத்தல் சிறைக்கான புதிய கட்டடம் வரும் அக்டோபர் மாத தொடக்கத்தில் தயாராகிவிடும் என்றும் நாடு கடத்தல் சிறை நிர்வாகம் பழைய தல்கா சிறையில் இருக்கும் கைதிகளை புதிய சிறைக்கு மாற்றுவதற்கான திட்டத்தை வழங்குகின்றது. சுலேஃபியாவின் சிறை பகுதியிலிருந்த சிறார் சிறை நிர்வாக கட்டடம் புதிய சிறைச்சாலையாக மாற்றப்படுகிறது. முழுமையாக புதுப்பிக்கப்பட்ட கட்டடத்தில் ஆண்கள் பிரிவில் 1500 பேரும் 2000 பேர் வரை இருக்க முடியும். பெண்கள் பிரிவில் 500 பேர் இருக்க முடியும். விமான முன்பதிவு அலுவலகங்கள், தடவியல் அலுவலகங்கள், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மருத்துவ கிளினிக்குகள், நிர்வாக அலுவலகங்கள் மற்றும் வேறு சில சேவைகளும் இதில் அடங்கும் என்று உள்துறை அமைச்சு அறிவிக்கின்றது. குவைத்தில் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட போக்குவரத்து சோதனைகளின் அடிப்படையில் 43,000 விதிமுறைகள் கண்டறியப்பட்டன. ஜூலை 20ஆம் தேதி தொடக்கம் ஜூலை 26ஆம் தேதி வரை போக்குவரத்து அதிகாரிகள் நடத்திய விசேட ஆய்வு பிரச்சாரத்தின் போது 43,098 போக்குவரத்து விதிமுறைகள் கண்டறியப்பட்டன. இதில் குறிப்பிடத்தக்க விடயம், வாகனம் ஓட்டியதன் அடிப்படையில் 83 சிறார்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன.
குவைத்தில் இன்று தொடக்கம் அல் மார்சாம் சீசன் தொடங்குகின்றது. வானிலையில் ஏற்படும் பெரிய மாற்றங்கள். குவைத்தில் வரும் நாட்களில் வெப்பநிலை மேலும் மேலும் அதிகரிக்கும் என்று அறிவியல் விசேட ஆய்வு மையம் அறிவிக்கின்றனர். திங்கட்கிழமை அல் மிர்சா சீசன் தொடங்குவதில் வெப்பநிலை மேலும் உயர்வடைகின்றது. இந்த பருவ காலத்தில் 13 நாட்கள் என்று வர்ணிக்கப்படுகின்றது. அல் மிர்சாம் பருவத்தின் தனித்துவமானது பகல் நேரம் 13 மணி நேரம் 36 நிமிடங்களாக இருக்கும். அல் மிர்சா பருவம் அரபு காலத்தின்படி கோடையின் 5வது வீடு அல் குலைபின் பின்னர் பருவ நுழையும் ஆகும். இது மழைக்காலம். இதன் பிறகு ஜுகைல் சீசனுக்கு மாறும். தற்சமயம் அமெரிக்கா நாட்டில் புதிய வகை வைரஸ் ஒன்று இனங்காணப்பட்டிருக்கின்றது. அந்த வைரஸுக்கு விஞ்ஞானிகள் வைத்திருக்கும் பெயர் ஹாண்டா வைரஸ். இது அமெரிக்காவில் பெரும் அச்சங்களை உருவாக்கி இருக்கிறது. குவைத்தில் இதுவரை அந்த வைரஸ் தொடர்பான பாதிப்புகள் இல்லை என்ற குவைத்தினுடைய பிரதான சுகாதார அமைச்சர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஹாண்டா வைரஸ் பாதிப்பினால் அமெரிக்காவில் இதுவரை 4 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். குவைத்திற்கும் அந்த வைரஸ் அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. அதான் மருத்துவமனையில் இருக்கும் மருத்துவம் தொற்று நோயில் ஆலோசகர் தொடர்பான கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கின்றார். ஹாண்டா வைரஸ் என்பது கொறித்துண்ணிகள் மத்தியில் பரவலாக காணப்படும் ஒரு ஆபத்தான வைரஸ் ஆகும். இது எலி, சிறுநீர், உமிழ்நீர் மற்றும் மலம் ஆகியவற்றில் அசுத்தமான பொருட்களின் தொடர்பு மூலம் மனிதர்களுக்கு பரவுகின்றது. எனவே இது குவைத்தில் பரவாது, வெளிநாட்டிலிருந்து வரும் பயணிகளால் பரவாது. இது ஒருவருக்கு ஒருவர் பரவுவதில்லை என்றார். இதற்கிடையில் உலகளவில் அமெரிக்கா சுகாதார அதிகாரிகள் வைரசுக்கு எதிரான விழிப்புடன் இருக்க அவசர எச்சரிக்கையும் வழங்கியிருக்கின்றனர். தொடர்ந்து குவைத்தில் பல்வேறு சமூக நல பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கும் சதீஷ் அண்ணா அவர்கள் ஊடாக ஒரு இலங்கை பெண்மணி அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். அவர் தொடர்பான செய்திகளையும் கருத்துக்களையும் தொடர்ந்து கேட்க இருக்கின்றோம். அவருக்கு உதவி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அம்மா வந்து ஸ்ரீலங்கா, பேர் வந்து ஜீவராணி. மட்டக்களப்பு வந்து குவைத் நாட்டுக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. வீடு பிரச்சனைன்னு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்து இப்போ 2 வருஷமாச்சு. வெளியில வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பிரச்சனை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அம்மாவுக்கு வந்து கண்ணு தெரியாது வந்து, புரியுதுங்களா? கண்ணு தெரியாம வந்து என்கிட்ட ஃபோன் அடிச்சு அழுதாங்க. வந்து ரூம் வாடகை கட்ட முடியல, வீட்டுக்கு காசு அமைச்ச முடியல, சாப்பாடு கூட வந்து வழி இல்லைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு இந்த அம்மா வந்து நாட்டுக்கு அமைச்சு விடுறோம். இன்னைக்கு நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு விஷயம் தருவாங்க. இந்த அம்மாவை பேசுவாங்க, கேளுங்க.
வணக்கம் வணக்கம் சகோதரிகளே, வணக்கம். நாங்கள் இப்படி வேலை இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு சீரழித்து சின்னத்துப்பட்டு திரிஞ்சு இந்த சிறுவன் நம்பர் அதை தம்பி, அதை ரசி தம்பி, எனக்கு அவ்வளோ தெரியாது பேசுறதுக்கு. அந்த தம்பி தான் எங்களை பாதுகாத்து வச்சிருந்து இன்றைக்கு எங்களை அவர் அனுப்புகிறாரு, ஸ்ரீலங்காவுக்கு அனுப்புகிறாரு. எங்களுக்கு இன்றைக்கு 8, 8:30 மணிக்கு எங்களுக்கு பிள்ளை. வணக்கம். உங்களுக்கு என்ன வித உதவி வேணுமென்றாலும் இந்த தம்பியை நாடி வந்து சேருங்க. நல்ல உதவி செய்கிறாரு நம்மளோட சகோதரர் மாதிரி அந்த தம்பி. உண்மையில் அவருக்கு கோடி, அவர் தாய் தகப்பனுக்கு பொண்டாட்டி பிள்ளை குட்டிகளுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.